Hi viewers, welcome to super kitchen. இந்த வீடியோவில் 100% பேக்கரி சுவையில் plain tea cake எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. எனக்கு தெரிஞ்சு இதை விட ரொம்ப ஈஸியாக இந்த கேக்கை செய்ய முடியாது. ஸோ இந்த ஃப்ளஃபியான ஸ்பாஞ்சியான cake செய்யறதுக்கு மிக்சர் ஜார் கப்பு, கடாய் இது இருந்தாலே போதும். யார் வேணாலும் ரொம்ப ஈஸியாக அந்த கேக்கை செஞ்சிடலாம். வாங்க இந்த cake எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஸ்டவ்ல அடி கனமா இருக்கிற ஒரு கடாய் வச்சுட்டு அதுக்குள்ள இது போல ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஏர் டைட்டா இருக்கிற லிட்டை போட்டு இந்த கடாயை மூடிடுங்க. என்னோட கடாயோட லிட்ல இது போல ஒரு சின்ன ஹோல் இருக்கும். ஸோ நான் இந்த ஹோலையுமே இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்ல ஃபுல் ஃப்ளேம்ல 10 நிமிஷத்துக்கு இந்த கடாய் ப்ரீ ஹீட் ஆகிட்டே இருக்கட்டுங்க. இந்த கேப்ல மீடியம் சைஸ் அளவுள்ள மிக்சர் ஜார் கப் எடுத்துக்கோங்க. இதுல 2 முழு முட்டையை உடைச்சு இதுல சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், அதாவது ஃபிளேவர் இல்லாத ஆயிலா சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச திக்கான பால். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதுல சேர்த்துக்கக்கூடிய முட்டையோட வாசனை வராத அளவுக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எசன்ஸ் இல்லைன்னா 2 முழு ஏலக்காயை சேர்த்துட்டு இப்போ இதை தண்ணி சேர்க்காம 2 நிமிஷத்துக்கு நல்லா ஃபைனா நைஸான பேஸ்ட் போல அரைச்சிக்கலாம். அரைச்ச அந்த விழுத வேற ஒரு அகலமான பவுல்ல மாத்திக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா பாருங்க, இது அப்படியே பொங்கி நொர கட்டி இருக்கிறது போல இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஜல்லி வச்சுக்கோங்க. இதுல 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கிராம் கணக்குல 200 கிராம் இருக்கும். இப்போ இதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா ஃபைனா ஜலிச்சுக்கோங்க. உங்ககிட்ட பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா தாராளமா இதுல சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு விஸ்கோ அப்படி இல்லட்டா இது போல ஒரு கரண்டியை பயன்படுத்திட்டு மாத்தி மாத்தி கலராம ஒரே டைரக்ஷன்ல இது போல நல்லா ஜென்ட்லா பொறுமையா கலந்து கொடுங்க. ரொம்ப ஸ்பீடா இந்த மாவை போட்டு ரொம்ப ஹார்ஷா கலக்க கூடாதுங்க. அதே சமயம் இந்த மாவை ரொம்ப நேரமும் போட்டு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் போதும். இந்த மாவை ஸ்மூத்தா ஜென்ட்லா இது போல கலந்து கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா மாவை எடுத்து அப்படியே மேலிருந்து இப்படி கீழே விட்டு பாருங்க. மாவு இது போல ரிப்பன் மடிப்பு போல மடிப்பு மடிப்பா வந்து விழணும். இதுதான் பர்ஃபெக்டான cake பேட்டரோட கன்சிஸ்டன்சி. இப்ப மாவு ரெடியா இருக்குங்க. அடுத்ததா இது போல ஒரு cake டின் எடுத்துக்கலாம். இது உள்ள கொஞ்சமா ஆயில போட்டுட்டு இந்த cake டின் முழுமையா உள்ள ஆயில் இருக்கிற மாதிரி இது போல பிரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல cake டின் உங்ககிட்ட இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆடி கனமா இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தை கூட நீங்க தாராளமா செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த டின்னுக்குள்ள கொஞ்சமா மைதா மாவை போட்டுட்டு இந்த ஆயில் இருக்கிற இடம் ஃபுல்லாவே இந்த மைதா மாவு போய் ஒட்டிக்கிறது போல இது போல நல்லா டேப் பண்ணி விடுங்க. இது மாதிரி செய்யறதுனால cake வந்து டின்ல ஒட்டாம வெளியில வரதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ cake டின் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க cake பேட்டரை இந்த டின்னுக்குள்ள முழுசா சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்க அந்த cake டின்னை எடுத்துட்டு நல்லா ஃபோர்ஸாவே 2லேருந்து 3 தடவை இது போல் நல்ல ஃபோர்ஸாக டேப் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால இந்த பேட்டரில் இருக்கிற ஏர் பபிள்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகி வந்துடும். இப்போ நம்ம ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தோம்ல கடாய், அது நல்லா ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ லிட்டை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க cake டின்னை உள்ளே சேர்த்துட்டு மறுபடியும் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் 40 மினிட்ஸ்க்கு இந்த cake பேக் ஆகட்டும். இப்போ 40 மினிட்ஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. இப்போ லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம சேர்த்திருந்த cake பேட்டர் மேலே எலும்பி பலூன் போல உப்பி வந்திருக்கு. இப்போ cake வெந்துருச்சான்னு செக் பண்றதுக்கு இது போல ஒரு கம்பியோ இல்ல டூத் பிக்கையோ வச்சு கேக்கோட அடி வரைக்கும் குத்தி வெளியில எடுத்து பாருங்க. மாவு பிசு பிசுன்னு கையில ஒட்டக்கூடாது. இப்போ இந்த cake முழுமையா பேக் ஆகிடுச்சு. இந்த cake அப்படியே வெளியில எடுத்து வச்சுக்கலாம். இந்த cake ரொம்ப சூடா இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த டின் எடுத்து மறுபடியும் இது போல ஃபோர்ஸா 3ல இருந்து 4 தடவை டேப் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறமா இந்த டின்னை கவிழ்த்தினாலே போதும், டின்குள்ள இருக்கிற cake ஒட்டாம அழகா வெளியில டிமோல்ட் ஆகி வந்துடும். இப்ப பாருங்க, ரொம்ப ஈஸியான மெத்தட்ல பஞ்சு போல மெத்து மெத்துன்னு நல்லா சாஃப்டா ஃப்ளஃபியான டீ cake ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கேக்கை நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்றதுக்கு முன்னாடி இந்த cake மேல இருக்கிற இந்த டார்க் போர்ஷனை மட்டும் ஃபர்ஸ்ட் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். நான் இந்த மெத்தட்ல கட் பண்றேன். நீங்க இந்த டார்க் போர்ஷனை கட் பண்ணாம இந்த டீ கேக்கை அப்படியே கூட கட் பண்ணி சாப்பிடலாம். நான் பாத்தீங்கன்னா இந்த டார்க் போர்ஷனை ஃபர்ஸ்ட் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா சென்டரா நீட்டா இருக்கிற இந்த ஸ்கொயர் போர்ஷனை டீ cake ஷேப்ல கட் பண்ணிக்கிறேன். பாருங்க, இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம கேக்கை கட் பண்ணும் போது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நைஃபோட எட்ஜஸ் வந்து ஜிக் ஜாக் ஷேப்ல இருக்கணும். அப்பதான் cake கட் பண்ணும் போது ரொம்ப ஈஸியா கட் ஆகும். இப்ப பாருங்க எந்த அளவுக்கு கேக்ல கத்தி நல்லா சாஃப்டா உள்ள இறங்குதுன்னு. இப்போ ஃபைனலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தட்ல 100% பேக்கரி சுவையில ரொம்ப சாஃப்டான ஃப்ளஃபியான பிளெயின் டீ cake. பாருங்க, மெத்து மெத்துன்னு பஞ்சு போல ரொம்ப சாஃப்டா இருக்குல்ல. ஸோ இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்க வீட்டில் இந்த டீ கேக்கை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டீ cake ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.